Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய சொந்தமான ஒரு பிஸ்னஸ் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பிஸ்னஸ் பொறுத்தவரை நீங்கள் வந்து ஒரு குடிசை தொழில் மாதிரி நீங்கள் வந்து ரன் பண்ண போகிறீங்க. அதாவது நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி ஸோ இது வந்து நம்ம மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல வந்து உங்களுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கும், நல்ல ஸ்கோப் இருக்கும் இந்த பிஸ்னஸ்க்கு. ரொம்ப ரொம்ப குறைவான முதலீடு இருந்தாலே போதும், நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி தொழில் வந்து நீங்கள் ரன் பண்ண முடியும். அது என்னன்ட்டு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசிருக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுறப்பெல்லாம் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ பார் கேண்டி. ஸோ இந்த மாதிரி கேண்டி வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்ப ரொம்ப குறைவான இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலே போதும். ஸோ இதுக்கு தேவையான மூலப்பொருள் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு மாங்காய் வந்து வேணும். இது வந்து உங்களுக்கு நல்ல பழுத்த மாங்காவாக இருக்கணும். ஓகே, இப்போ வந்து இந்த மேங்கோ பார் கேண்டி வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோன்றது வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து மாங்காய் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு இதோட தி ஸ்கின் வந்து நல்லா வந்து நீங்கள் பீல் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஸோ கொட்டை இல்லாமல் வந்து இது வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா உங்களுக்கு வேக வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும். ஸோ இப்போ வந்து நம்ம சக்கரை பாகு வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான சக்கரை தண்ணி வந்து போட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி சக்கரை பாகு வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம வேக வச்ச மாங்காய் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பேஸ்ட் மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு ஸோ இதுக்கு கூட தேவையான அளவுக்கு காரம் உப்புக்காக லைட்டாக வந்து நீங்கள் மிளகாத்தூள் உப்பு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்ட ஏலக்காய் தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடிப்பிடிக்காமல் சிம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்து வரும். ஸோ இப்போ வந்து ஒரு பிளேட்லேயே வந்து இல்லை ஒரு பேனில் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் கீ இல்லை ஆயில் வந்து நீங்கள் வந்து தடவிட்டு ஸோ அதில் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ண மேங்கோ பார் வந்து நீங்கள் போட்டு ஃபில் பண்ணி வச்சுருங்க. இது நல்லா நீங்கள் பரப்பி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து நல்லா காயட்டும். ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் வந்து உங்களுக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்படுற கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துருங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, மேங்கோ பார் கேண்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் தனித்தனியாக பேக்கிங் பண்ணி நீங்கள் ஒன் ருபி பேக்கிங் பண்ணிக்கலாம், இல்லை ஃபைவ் ருபி பேக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பேக்கிங் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி பிரிண்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களோட கவர்ஸில் வந்து உங்கள் பிராண்ட் நேம் போட்டு நீங்கள் பிரிண்ட் பண்ண முடியும். ஸோ இது கண்டிப்பாக ஃபுட் ப்ராடக்ட் இல்லையா, எஃப்எஸ்ஐ வந்து கண்டிப்பாக தேவைப்படும், ஜிஎஸ்டி வேணும். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மேங்கோ பார் கேண்டி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான். நைன்டிஸ் கிட்ஸ் ஃபேவரான ஒரு ஃபுட் தான். ஸோ கண்டிப்பாக அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு சேல்ஸ் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் சேல்ஸ் பற்றி கவலைப்பட தேவை கிடையாதுங்க. நீங்கள் ஒரு சின்ன பெட்டி கடையில் கூட சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டுக்கு வந்து நீங்கள் புதுசாக இருக்கீங்க, ஸ்டார்டிங் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் வந்து நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங்காக நீங்கள் வந்து கொண்டு போகிறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ட்ரை பண்ண முடியும். ஸோ இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏகப்பட்ட பிஸ்னஸ் வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி மேங்கோ பார் கேண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்களே சொந்தமாக தயாரிக்கணுன்றது கிடையாதுங்க. உங்களுக்கு ரீசெல்லிங் மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசெல்லிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்கான அமௌண்ட்டில் வந்து யாராவது சேல்ஸ் பண்ணுவாங்க, அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு நீங்கள் ரீபேக்கிங் பண்ணி சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் வந்து உங்களுக்கு ரீபேக்கிங் ரீசெல்லிங் சொல்லிட்டு நிறைய பிஸ்னஸ் இருக்குது.
பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு எது செட் ஆகும், உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பட் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே ஒரு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வந்து நீங்கள் கொண்டு போங்க. எடுத்த உடனே ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் பட் நமக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து க்ரோ ஆகுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் வீடியோ ஐடியா வந்து கொடுத்த மாதிரி இருக்கும். ஃபர்தராக வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான பிஸ்னஸ் வீடியோஸ் வேணுன்றதை நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதை ரிசர்ச் பண்ணி நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம சேனலை வந்து இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ வீடியோ கிடச்சிருக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் thank you. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். எல்லாருக்கும் பபாய்.